எல்லாரும் முன்னாடியும் நல்லவங்க மாதிரி நடிச்சு கடைசியில சுகன்யா வந்துட்டு பழனிவேல கொடுமை தான் படுத்திட்டு இருக்காங்கிற உண்மை தெரிஞ்ச உடனே பழனிவேலுக்கு ஆதரவா பாண்டியன் வந்து சுகன்யாவை எதிர்க்க துணிஞ்சது. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு வழியா பாண்டியன் வீட்டுல வந்துட்டு அந்த நகை பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருது. நகையெல்லாம் திருடிட்டு போனது கதிர் கிடையாது, கண்ணன் தான் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சதுமே பாண்டியன் வந்து ரொம்பவே நிம்மதியாயிடுறாரு. இதனாலே என்னமோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்துட்டு இப்பதான் பாண்டியன் வந்து மறுபடியும் சரக்கடிக்க ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நாள் அந்த குடியை விட்டு தானே இருந்தீங்க, மறுபடியும் ஏன் இப்படி குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோமதி வருத்தப்பட்டு இருக்காங்க. நான் என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். இந்த கதிர்ராஜி பிரச்சனை எனக்கு ரொம்ப பெரிய தலைவலியா இருந்துச்சு. என்னோட பையன் கதிர் தப்பு பண்ணிட்டானான்னு சொல்லி மத்தவங்க எல்லாம் சொல்றப்ப எனக்கு மனசே தாங்கல. ஆனா இன்னைக்கு கடைசியில என் பையன் வந்துட்டு எல்லாத்தையுமே நிரூபிச்சுட்டான். அவனுக்கு எந்த அளவுக்கு நல்ல மனசு பாத்தியா, அவன் ஃப்ரெண்டு பண்ண தப்புக்கு அந்த பழியை கூட இவன் ஏத்துக்கிட்டு இருந்திருக்கான். சரி, ராஜி உங்க வீட்டுல தான் அப்படி சொல்லிட்டான், நம்ம கிட்டயாவது உண்மையா சொல்லி இருந்திருக்கலாம்ல, நம்ம கிட்டயுமே வந்துட்டு அவன் தான் நகையெல்லாம் திருடிக்கிட்டு தான் சொல்லி தேவையில்லாம இவன் மேல இவனே பழியை போட்டுக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கதிரை நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நான் கூட கதிரை மோசமான பையன் நினைச்சிட்டேன், ஆனா கதிர் வந்து தங்கமான பையன். எவ்வளவு நல்ல பையனா இருந்தானா தப்பே பண்ணலனாலும் கூட தப்ப நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரக்கூடாதுங்கிறக்காக ஏத்துக்கிட்டு நிக்கிறான். இந்த வயசுல அவன் இதெல்லாம் பண்றதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் மறுபடியும் மறுபடியும் சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு. இப்படி பாண்டியன் பேசிக்கிட்டு இருக்கிறப்பதான் கோமதி வந்துட்டு உங்க பையன் நகை திருடலங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கே நீங்க இப்படி சந்தோஷப்படுறீங்கன்னா, உங்க பையன் ராஜியை விருப்பப்பட்டே கல்யாணம் பண்ணல, ராஜியை கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணல அப்படிங்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சுன்னா நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி மனசுக்குள்ளேயே நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து இந்த ராஜிக்காக கதிர் என்னெல்லாம் பண்றான் பாத்தியா, காலேஜ் போய்கிட்டே இருக்கிறான், போய்கிட்டு ரெண்டு வேலைக்கு போறான், காலேஜ் போறப்ப அவனுக்கு எவ்வளவு தூரம் பொறுப்பு வந்துருச்சு, அவங்க வீட்டுக்காரமா அவன் நல்லா பாத்துக்கணும்னு, எனக்கு இந்த கதிரை நினைக்க நினைக்க ரொம்பவே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் என்னமோ இன்னைக்கு ரொம்பவே அதிசயமா கதிரை நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் மாடியில காயப்பட்ட துணி எடுக்கலாம்னு சொல்லி ராஜி வந்து மாடிக்கு வராங்க. மேல வந்த ராஜியை கோமதி வந்துட்டு உடனே கீழே போ கீழே போன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா ராஜி வந்து கோமதி கிட்ட எனக்கு மாமா கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னமாச்சு, எது சொல்லலாம் சொல்லுமா அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே கேக்குறாரு. ஏன் மாமா நீங்க எப்ப பார்த்தாலுமே இந்த கதிர் மேல கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, மத்த பசங்களெல்லாம் அப்படி திட்ட மாட்டீங்க, கதிர் மேல மட்டும் தான் அவ்வளவு கோவம் வர்றீங்க, கதிர் உங்களுக்கு அப்படி என்னதான் பண்ணா அப்படின்னு சொல்லி ராஜி ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. இந்த நகை பிரச்சனையில எங்க வீட்டு ஆளுங்க தான் வந்துட்டு கதிர் நகையை திருடி இருப்பான்னு சொல்லி நம்பிட்டாங்கன்னா நீங்க எப்படி மாமா நினைச்சீங்க? உங்க பையன் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, கதிர் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? கதிரே வந்துட்டு நான் தான் திருடேன்னு சொன்னாலுமே நீ என்னோட பையன் தான், நீ பண்ணிருக்க மாட்டா, எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தானே ஸ்ட்ராங்கா சொல்லி இருந்திருக்கணும். கடைசியில இன்னைக்கு கதிர் சொல்ல போய் தானே எல்லா உண்மையுமே உங்களுக்கு தெரிஞ்சு, அது வரைக்குமே நீங்க அவனை நம்பவே இல்லையா மாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. உங்க மேல கதிர் எவ்வளவு மரியாதை வச்சிருக்கான் தெரியுமா, உங்க மேல இருக்கிற ரெஸ்பெக்ட்ல தான் அவன் உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கே தயங்குறான், உங்க பேச்ச அப்படி மதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிவே வந்து கதிரை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற கோமதிக்கு வந்து பயங்கரமா கோவம் வருது. நீ என்ன என் புருஷனை வந்து குத்த சொல்லிக்கிட்டு இருக்கிற, அதெல்லாம் பாசம் இல்லாமலாம் கிடையாது, பாசம்லாம் இருக்கு, கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜி திட்டி அனுப்பிச்சு விட்டுறாங்க. இந்த ராஜிக்கு பத்தியா கதிர் மேல எவ்வளவு பாசம் இருக்கு, அவன் வீட்டுக்காரனா நான் திட்டானாமா எவ்வளவு உரிமையா வந்து பேசிட்டு போகுது பாரு, பரவாயில்ல ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு பாசமா இருக்கிறாங்க, எனக்கு பாக்குறதுக்கே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து மறுபடியும் சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு. ராஜி கேட்டது ஒரு பக்கம் இருக்கட்டும், நானுமே அதே கொஸ்டின் தான் கேட்கிறேன், உங்களுக்கு கதிர் மேல அப்படி என்னதான் கோவம், ஏன் கதிர் மேல மட்டும் பாசமே இல்லாம இருக்கீங்க, மத்த பசங்க மேல எல்லாம் பாசமா தான் இருக்கீங்க, ஆனா கதிர் கிட்ட பேசுறப்ப மட்டும் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறீங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே வந்து அவங்க பங்குக்கு பாண்டியனை பிடிச்சு திட்டுறாங்க. அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது கோமதி, அப்பா பாசம் என்னைக்குமே வெளியே தெரியாது, அதெல்லாம் மனசுக்குள்ளதான் இருக்கும், அதெல்லாம் வெளியே காட்டிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே வந்து பேசி சமாளிச்சிடுறாரு. ஃபுல்லா குடிச்சு முடிச்சுட்டு பாண்டியன் வந்து வீட்டுக்கு கீழே வராரு. இங்க வீட்டுல பாண்டியனோட பசங்க எல்லாருமே உட்காந்து ஜாலியா வந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்ப கதிரை கூப்பிட்டு பேசுற பாண்டியன் வந்துட்டு, யாரா சொன்னா எனக்கு உன் மேல பாசம் இல்லைன்னு, உன் மேல எனக்கு அவ்வளவு பாசம் இருக்கு, நான் வெளியே பெருசா காட்டிக்கிறது இல்ல, அவ்வளவுதான், என்ன மன்னிச்சிரு கதிரு, இத்தனை நாளா உன்னை நானும் தப்பா நினைச்சிட்டேன், மத்தவங்க அப்படி சொன்னாலுமே நான் உன்னை அப்படி நினைச்சிருந்திருக்க கூடாது, ஆனா நீயே வந்துட்டு அந்த நகையெல்லாம் எடுத்தேன்னு சொன்னப்ப எனக்கு அதுக்கப்புறம் எதுவுமே தோணல, சரி நம்ம பையன் தான் திருடிதான், நம்ம பையன் மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லி நானுமே நம்பிட்டேன், உன்னை அப்படி தப்பா நினைச்சதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து நடந்த எல்லா தப்புக்காகவுமே வந்து கதிர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காரு. ஆனா ஒட்டுமொத்தமா எல்லாத்துக்கும் சேர்த்து இன்னைக்கு ஒரே நாள்ல நீ எவ்வளவு நல்லவன் எவ்வளவு தங்கமானவங்கிறத மொத்தமா எல்லாருக்குமே நிரூபிச்சு காமிச்சிட்ட, நான் இன்னைக்கு ரொம்பவே மன நிறைவா இருக்கேன், உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே செந்திலுமே வந்துட்டு இதை கேளு அதை கேளு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா கதிர் வந்துட்டு நான் கேட்பேன், ஆனா நீங்க பேச்சு மாற மாட்டீங்கல்ல, எனக்குன்னு எதுவுமே வேண்டாம், நான் கேட்க போறது ராஜிக்காக தான், ராஜிக்கு போலீஸ் வேலைக்கு போகணும் தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதுக்கு தடையா இருக்கிறது இந்த வீட்டுல நீங்க மட்டும் தான், ராஜிக்கு அவங்க வீட்டுல தான் வந்துட்டு வேலைக்கு போறதுக்கு சப்போர்ட் பண்ணாம விட்டுட்டாங்க, நம்மள நம்பி வந்த ராஜிக்கு நம்ம தானப்பா எல்லா சப்போர்ட்டுமே பண்ணி ஆகணும், ராஜியை போலீஸ் வேலைக்கு போறதுக்கு அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு கதிர் வந்து பாண்டியன் கிட்ட கேட்கிறாரு, உனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தனா மறுபடியும் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவேல, உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே பாண்டியன் வந்து கதிர் மேல எரிஞ்சு விழுந்துறாரு. இவர்கிட்ட போய் ஏன்டா கேட்டோம் அப்படின்னு சொல்லி கதிர்மே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பழனிவேல் வந்து தூங்கலான்னு ரூம்குள்ள போனா வழக்கம் போல சுகன்யா வந்து பிரச்சனை பண்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, நாளைக்கு என்னை படத்தை கூப்பிட்டு போறீங்க, படத்தை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து எங்க வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி சோனியா பிளான் சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு அப்படின்னு யோசிக்கிற பழனி வந்துட்டு நாளைக்கு நாளானைக்குமே வந்து முகூர்த்த நாளா இருக்கு, அதனால கடைக்கு நிறைய கூட்டம் வரும், என்னால லீவ் எல்லாம் போட்டு வர முடியாது, நம்ம வேணுமா இன்னொரு நாள் போய்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. இன்னொரு நாள் இன்னொரு நாள் சொல்லிட்டு எத்தனை நாள் தான் அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க, என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, நாளைக்கு நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வழக்கம் போல கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கத்தாத சோனியா யாருக்கும் கேட்டுற போதுன்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட மதிக்காம சோனியா வந்துட்டு பழனிவேல வாப்போன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டா கேட்டுட்டு போகுது, எல்லாருக்குமே தெரியட்டும் நீ என்ன எப்படி குடும்பப்படுத்திட்டு இருக்கிற அப்படின்னு சோனியா வந்து வழக்கம் போல பழனிவேல் கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, நாளைக்கு நம்ம படத்துக்கு போகணும், எங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சோனியா ரொம்பவே பிடிவாதமா இருக்காங்க. நான் வேணுமா வந்து மச்சான் கிட்ட கேட்டு பாக்குறேன், படத்துக்கு மட்டும் வேணுமா நம்ம இப்ப போலாம், உங்க வீட்டுக்கு போறதை வந்துட்டு இன்னொரு நாள் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பழனிவேல் வந்து ஒரு வழியா சோனியாவை பேசி கன்வின்ஸ் பண்ணிடுறாரு. காலையில எந்திரிச்சதுமே கடைக்கு போற பழனி வந்துட்டு முகூர்த்த நாள்னால கடையில ரொம்பவே கூட்டமா இருக்கு. காலையில பழனி கடைக்கு போனதுல இருந்து சோனியா வந்து போன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. பழனியோட போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறத பார்த்ததுமே டென்ஷன் ஆகிற பாண்டியன் வந்துட்டு அந்த போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுறா அப்படின்னு சொல்லி திட்டிடுறாரு. பாண்டியனுக்கு பயந்துகிட்டு பழனியுமே வந்து போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடறாரு. இப்படி போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சதால சோனியாவுக்கு ரொம்பவே கோவம் அதிகமாயிருது. இன்னைக்கு படத்தை கூட்டு வரேன்னு சொல்லிட்டு கடைசியில இப்ப போனே எடுக்காம போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி சோனியா வந்து வீட்டுல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கடையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு லேட்டா தான் பழனிவேல் வீட்டுக்கே வராரு. பயத்தோட ரூமுக்குள்ள போற பழனிவேலை வந்து சோனியா பிடிச்சு பயங்கரமா திட்டுறாங்க. நீ தானே சொல்லிக்கிட்டு இருந்த இன்னைக்கு படத்துக்கு போலாம் அப்படின்னு, அப்புறம் ஏன் இன்னைக்கு ஃபுல்லா நீ போன் எடுக்கவே இல்லை, ஏன் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்ச அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுறாங்க. பழனியுமே வந்து எவ்வளவு தூரம் சொல்லி பாக்குறாரு. இன்னைக்கு முகூர்த்த நாள்னால கடையில ரொம்பவே கூட்டமா இருந்துச்சு, என்னால எதுவுமே பண்ண முடியல, உன் போனை எடுத்து பேசலாம் தான் பார்த்தேன், ஆனா மச்சான் வந்து சத்தம் போட்டாரு, அதனாலதான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லி பழனியுமே சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்காக தான் சொன்னேன், இந்த வேலைக்கே நீ போக வேண்டாம், இந்த வீட்லயே நம்ம இருக்க வேண்டாம், ஒழுங்கா உங்க அண்ணங்க வீட்டுல இருந்தேன்னா பிசினஸ் பாத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்திருக்கலாம்ல, இந்த கஷ்டம் எனக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து பயங்கரமா எரிஞ்சு விழுந்துட்டு இருக்காங்க. இப்படி சோனியா வந்து பழனி வேலை பிடிச்சு பயங்கரமா சத்தம் போட்டு இருக்கிறத சரவணன் வந்து தண்ணி பிடிக்கிறப்ப விட்டு கேட்டாரு. என்ன எப்ப பார்த்தாலுமே சோனியா வந்து பழனி வேலை திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க, என்னதான் நடக்குதுன்னு புரியாம சரவணன் குழம்பி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் கொஞ்சம் கூட லேட் பண்ணாம இந்த விஷயத்தை சரவணன் வந்து பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாரு. சரி விட்றா நம்ம காலையில பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே வந்து அமைதியா விட்டுறாரு. காலையில எந்திரிச்சதுமே சோனியாவை கூப்பிட்டு பேசுற பாண்டியன் வந்துட்டு என்னம்மா உனக்கும் பழனிக்கு பிரச்சனை, எப்ப பார்த்தாலுமே நைட்ல சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களா, என்னதான் ஆச்சு, என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே கேட்கிறாரு. அதுதான் உண்மை இவங்களுக்கே தெரிஞ்சிருச்சுல, அதுக்கப்புறம் நம்ம ஏன் பயப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து கொஞ்சம் கூட பயப்படாம எல்லாம் இந்த பழனிவேல் தான் பிரச்சனை, உங்க கடை தான் பிரச்சனை, உங்க கடைக்கு வேலைக்கு போறதுனால தான் என்னால நிம்மதியாவே இருக்க முடியல, அந்த ரூம்ல என்னால சுத்தமா படுக்கவே முடியல, ஃபுல்லா கொசுக்கடியா இருக்கு, பேசாம அந்த சக்திவேல் உங்க வீட்டுல இருந்திருந்தா கூட நிம்மதியா இருந்திருப்போம், அவருக்கு அவங்க பிசினஸ் வச்சு தரேன்னாங்க, பிசினஸ் பார்த்துக்கிட்டு நாங்க பாட்டு சந்தோஷமா வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருந்திருப்போம், கல்யாணத்தை பண்ணிட்டு என்னை படத்துக்கு கூட இவரால கூட்டு போக முடியல, இதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து கொஞ்சம் கூட பயப்படாம பாண்டியனை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப சோனியா வந்து இத்தனை நாளா நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கு, நம்ம தான் ஏமாந்துட்டோமோ அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே யோசிக்கிறாரு. சோனியாவை பேச விடாம கோமதியுமே வந்து எவ்வளவு தூரம் தடுத்து பாக்குறாங்க. ஆனா சோனியா கொஞ்சம் கூட பயப்படுற மாதிரியே தெரியல. மறுபடியுமே வந்துட்டு பழனிவேல குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற பழனிக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அமைதியா தலையை கீழே போட்டு நின்னுகிட்டு இருக்காரு. நீங்க படத்துக்கு போகணும் உங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்லி முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா நான் தான் பழனி வேலை லீவ் போட சொல்லியிருந்திருப்பேன்ல, இதுக்கு எதுக்குமே இத்தனை நாள் அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே எவ்வளவு தூரம் பேசி புரிய வைக்க பாக்குறாரு. ஆமா எல்லாத்துக்குமே வந்து உங்ககிட்ட தான் கெஞ்சிக்கிட்டு நிக்கணுமா, நீங்க யாரு எங்க வாழ்க்கையை பத்தி முடிவெடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து பாண்டியன் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால டென்ஷன் ஆகிற பாண்டியன் வந்து சோனியாவை அடிக்கிறதுக்காக கையை ஓங்கிடுறாரு. பழனிவேல் அப்பாவியா இருக்கிறனால அவனை மிரட்டிக்கலாம்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா, பழனிக்காக இந்த ஒட்டுமொத்த குடும்பமுமே இருக்கு, உனக்கு சந்தோஷமா வாழணும் செல்வாக்கா வாழணும் அப்படின்னு நினைச்சா நீ சக்தியில உங்க வீட்டுக்கே போயிரு, எங்க வீட்டுல நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பழனிக்கு சப்போர்ட்டா பேச ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் பாண்டியனோட பசங்களுமே வந்து சேர்ந்துக்கிட்டு சோனியாவை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒட்டுமொத்த குடும்பமே வந்து பழனிக்கு சப்போர்ட்டா வந்து நிப்பாங்கன்னு சோனியா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியிலுமே வந்து பழனி வந்து கொஞ்சம் கூட திரும்பி பார்க்காம அவர் பாட்டுக்கு இந்த பிரச்சனையை கண்டுக்காம நின்னுட்டு இருக்காரு. இதெல்லாம் பாக்குற சோனியாக்கு பயங்கரமான கோவம் வருது. சரி ஒட்டுமொத்த குடும்பமே ஒன்னா சேர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, இவங்க எல்லாருக்கும் நம்ம இப்ப பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அமைதியா தலையை கீழே போட்டு சோனியா ரூம்குள்ள போயிடுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த பழனிவேல் சோனியா பிரச்சனையில பாண்டியன் தலையிட்டு இந்த சோனியாவை கொஞ்சமாவது கண்டிச்சு வச்சாதான் அப்பதான் அவங்க பழனிவேலை கொடுமைப்படுத்த மாட்டாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.